Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் P G T R B முதுகலை பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் காலி பணியிடம் கூடுதலாக அதிகரிப்பு, கல்வித்துறை தமிழக அரசு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. இப்போ P G T R B பொறுத்த வரைக்கும் முதுகலை பட்டதாரிகளுக்கான காலி பணியிடம், அதாவது அடிஷ்னல் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு தரப்பும் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் நமக்கு ஊடக தளங்களில் வெளியா வெளியான ஒரு முக்கியமான செய்தி, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு காலி பணியிடங்களுக்கு ரெண்டு புள்ளி முப்பத்தாறு லட்ச பேர் போட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்கள் வலியுறுத்தல், அதாவது வேக்கன்சிஸை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ஆசிரியர் தேர்வில் காலி பணியிடங்கள், அதாவது ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொரு பேர் போட்டியிடுகின்றனர். இதற்காக எழுத்துத் தேர்வு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி நடைபெறுகிறது. தமிழகத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் கிரேட் ஒன்று, அதே மாதிரி கணினி பயிற்றுனர் கிரேட் ஒன்று ஆகிய பதவிகளில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு காலி பணியிடங்கள் போட்டித் தேர்வு மூலம் நிரப்பும் வகையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த ஜூலை பத்தாம் தேதி அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதற்காக ஆன்லைன் விண்ணப்ப பதிவு ஜூலை பத்தாம் தேதி துவங்கி ஆகஸ்ட் பத்தாம் தேதியுடன் முடிவடைந்தது. விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த ஆசிரியர் தேர்வு வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சுருந்தாங்க. அதன் பேரில் ஆன்லைன் விண்ணப்பத்தில் தேவையான திருத்தம் மேற்கொள்ள விண்ணப்பதாரர்களுக்கு ஆகஸ்ட் பதிமூணுலேருந்து பதினாறாம் தேதி வரை கால அவகாசம் அளிக்கப்பட்டது. இதற்கிடையே முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொரு பேர் விண்ணப்பித்துள்ளனர். அதாவது ஒரு பணியிடத்திற்கு சுமார் கிட்டத்தட்ட நூற்றி பன்னெண்டு பேர் போட்டியிடுகிறார்கள். இதற்கான எழுத்துத் தேர்வு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு கடைசியாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடந்தது. அதன் பிறகு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தேர்வு நடத்தப்பட இருப்பதால் விண்ணப்பங்கள் அதிகமாக வந்துள்ளது. தரம் உயரும் உயர்நிலை பள்ளிகள். அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட முதுகலை பட்டதாரி பணியிடங்கள் காலியாக இருப்பதால் காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்த வேண்டும். கடந்த வாரம் தமிழகம் முழுவதும் இருபது உயர்நிலைப் பள்ளிகள் மேல்நிலைப் பள்ளிகளாக தரம் உயர்த்தப்பட்டு பள்ளி கல்வித்துறை அரசாணை வெளியிடப்பட்டது. ஸோ அப்போ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட, இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அரசாணை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணிதம், வரலாறு, பொருளாதாரம், வணிகவியல், கணினி அறிவியல் பத்து முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் வீதம் மொத்தம் இரநூறு பணியிடங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்களுக்கான சம்பள அந்த செலவினங்கள் நடப்பு நிதியாண்டில் வரவு செலவு திட்ட மதிப்பீட்டிலே மேற்கொள்ளவும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. எனவே அந்த இருநூறு பணியிடங்களுக்கு நடப்பு கல்வியாண்டிலே நிரப்பப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களில் இதில் ஐம்பது சதவீத பதவி உயர்வு மூலமாகவும் ஐம்பது சதவீதம் டிஆர்பி மூலமாகவும் நேரடி நியமன முறை நிரப்பப்படுகிறது. எனவே புதியதாக தரம் உயர்த்தப்பட்டுள்ள இருபது அரசு பள்ளிகளில் அனுமதிக்கப்பட்டுள்ள இருநூறு காலி பணியிடங்களில் ஐம்பது சதவீதம், அதாவது நூறு காலி பணியிடம் நேரடி நியமன முறையில் நிரப்பப்பட வேண்டும். இதனால் தற்போது டிஆர்பி முதுகலை பட்டதாரி காலி பணியிடங்களில் இந்த நூறு பணியிடங்களையும் சேர்த்து
கூட இல்லை.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இரநூறு காலி பணியிடங்கள் இருக்கிறதுனால நூறு சதவீதம் ஐம்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் மூலமாகவும் ரிமைனிங் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி மூலமாக, அதாவது வேகன்சிஸை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ கோரிக்கை பரிசீலிக்கப்படுமான்னு தெரில. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட். அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.